ஜல் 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 என்றே சலங்கை குலுங்க ஓடி வாம்மா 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 எங்கள் பவானியே. தாயே வாம்மா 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 எங்கள் பவானியே. ஜல் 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 என்றே சலங்கை குலுங்க ஓடி வாம்மா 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 எங்கள் பவானி. தாயே வாம்மா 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 எங்கள் பவானி. கருவறை விட்டு வெளியே வாம்மா வேட்டைக்கு உகந்த காலமும் இதுதான். கருவறை விட்டு வெளியே வாம்மா வேட்டைக்கு உகந்த காலமும் இதுதான். பொல்லா சேட்டைகள் போகணும் போகணும் தூரமா, நீ மயான கொள்ளை காளியாக வாம்மா. மா ஜல் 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 என்றே சலங்கை குலுங்க ஓடி வாம்மா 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 எங்கள் பவானி. தாயே வாம்மா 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 எங்கள் பவானி. உன்னாமம் சொல்லி முடிக்கும் முன்னே நற்கதி தந்திடும் எங்கள் தாயே. நாமம் சொல்லி முடிக்கும் முன்னே நற்கதி தந்திடும் எங்கள் தாயே. வீணர்களாட்டம் வீரியம் கொள்ளும் முன்னமே உன் சேனைகளோடு சீக்கிரமாம்மா இக்கணமே. உன் சேனைகளோடு சீக்கிரமாம்மா இக்கணமே. தாயே ஜல் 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 என்றே சலங்கை குலுங்க ஓடி வாம்மா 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 எங்கள் பவானி. தாயே வாம்மா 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 எங்கள் பவானி. ஜல் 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 என்றே சலங்கை குலுங்க ஓடி வாம்மா. ஜல் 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 என்றே சலங்கை குலுங்க ஓடி வாம்மா. ஜல் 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 என்றே சலங்கை குலுங்க ஓடி வாம்மா.